Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கர்த்தராலே காரியம் வாய்க்கும். ஆதார வசனம் நீதிமொழிகள் 16:9 வசனம். நடைகளை உறுதிப்படுத்துகிறவரோ கர்த்தர். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தர் ஆதியாகமத்திலிருந்து தன் மக்களோடு பேசிக்கொண்டே வருகிற காரியங்களில் முதன்மையானது ஒன்று உண்டு. அது என்னவென்றால், நான் உன்னோடே இருக்கிறேன், நீ போகும் இடமெல்லாம் நான் உன்னோடு வருகிறேன் என்கிறார். எதற்கு என்றால், மனிதன் எதையும் வேகமாக கடகடவென்று ஆரம்பித்து விடுவான். அல்லது யோசித்து யோசித்து சந்தேகத்தோடு பயந்து கொண்டும் காலதாமதமாக ஆரம்பிப்பான். இதற்கடுத்து இப்படி வந்தால் இதன்படி செயல்பட வேண்டும் எனக்கு தனக்குத்தானே யுக்திகளை தெரிந்து கொண்டு திட்டமிடுகிறான், செயல்பட ஆரம்பிக்கிறான். ஒரு நிலைக்கு அப்புறம் அவனால் நடத்த முடிவதில்லை. அவராலே என்று நம்மால் ஏதும் செய்ய இயலாது. யோவான் 15:5. இதை அறிந்த தேவன், நான் உன்னை ரட்சிக்கவும் உன்னை பாதுகாக்கவும் உன்னை வழி நடத்தவே உன்னோடு இருக்கிறேன், வருகிறேன் என்கிறார். என் பிள்ளை காரியத்தை ஆரம்பித்து விட்டான். அவனை இப்படி இப்படி நடக்கும் என்று நிர்ணயித்து கொண்டு செயல்படுகிறான். அவனுக்கு தெரியாது சாத்தான் போகிற வழியில் கண்ணியை விரித்து வைத்திருப்பது. நான் அவனை முற்றிலும் ரட்சிக்கவும் எடுத்த காரியத்தை வாய்க்க செய்து சாத்தானின் தந்திரங்களை முறியடிக்கவும் நான் அவனோடு இருந்தாக வேண்டும். ஆகவே வருகிறார். அதற்காகத்தான் நீ என்னிடம் ஒப்புவி, வழிகளெல்லாம் என்னை நினைத்துக்கொள், நான் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவேன், அதாவது வாய்க்கச் செய்வேன், வெற்றியடைய செய்வேன். நீதிமொழிகள் 3:5-6 என்று சொல்லுகிறார். ஏசாயா 45:2 வசனத்தில், நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்கிறார். நமக்கு முன்பாக போகிறவர் நம்ம கூடவும் இருக்கிறார். என்ன புது பிஸ்னஸ் ஆரம்பித்து விட்டீர்கள் போல இருக்கிறது, திருமண காரியத்தை ஆரம்பித்து விட்டீர்கள் போல இருக்கிறதே, வீடு கட்ட பிளானெல்லாம் போட்டு விட்டீங்களாமே, இப்படி பல பல கேள்விகளுக்கு நமது வாழ்வின் பயணத்திற்கு நாம் எடுக்கும் முயற்சிகளுக்கு நாம் சொல்ல வேண்டிய பதிலும் மட்டுமல்ல, தீர்மானமும் இதேதான். நாம் அவர்கள் கேட்டவர்களுக்கு இப்படி பதில் சொல்ல வேண்டும். ஆம், கர்த்தருடைய உதவி பெற்று அவரை முன் நிறுத்தி எல்லாவற்றையும் ஆரம்பித்திருக்கிறேன், நடத்துகிறேன். ஆனால் இன்றைய தினம் இவற்றையெல்லாம் உறுதிப்படுத்துகிறவர் அவர்தான், வாய்க்க செய்கிறவர் அவர்தான், வழி நடத்துகிறவர் அவர்தான். அவரை நம்பி ஆரம்பித்திருக்கிறேன், நான் வெற்றி அடைவேன், பிரகாசம் அடைவேன் என்று இதை அறிக்கை செய்வது மாத்திரமல்ல, வழியையும் அவரிடம் ஒப்படைத்துவிட்டு இன்றைக்கு இந்த காரியத்தில் என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்க, உணர்த்துங்க, உதவி செய்யுங்க, உங்கள் பலத்தோடு செய்து முடிக்க கிருபை தாங்க என்று ஜெபித்து தினமும் அதன்படி கால் எடுத்து வைத்து நடவுங்கள். நிச்சயம் அவர் விரும்பும் விதத்தில் அவர் சித்தத்தின்படி சூப்பராக நடத்துவார், வாய்க்க செய்வார், அவர் உறுதிப்படுத்துவார், நிலை நிறுத்துவார். ஏனெனில் உங்களது நினைவு, வழிகள், யோசனைகளை காட்டிலும் அவரது வழி, சிந்தனை, சித்தம், நினைவுகள், உங்களை பற்றிய காரியங்கள் உயர்ந்தது, சிறந்தது என்கிறார். ஏசாயா 55:8, 9, 10 வசனங்களை வாசியுங்கள்.
அப்போஸ்தலன் யாக்கோபு ஒரு யோசனை சொல்லுகிறான், நீங்கள் இப்படி பேசுங்கள் என்று. எப்படி? நாளைக்கு நடப்பது உங்களுக்கு தெரியாதே, உங்கள் ஜீவன் எப்படிப்பட்டது, கொஞ்ச காலம் தோன்றி பின்பு தோன்றாமற் போகிற புகையை போல் இருக்கிறதே. ஆதலால் ஆண்டவருக்கு சித்தமானால் நாங்களும் உயிரோடு இருந்தால் இன்னென்னதை செய்வோம் என்று சொல்ல வேண்டும். யாக்கோபு 4:15. கேட்டீர்களா? இது நமது தாழ்மையும் அவரையே சார்ந்திருக்கும் நிலையை காண்பிக்கிறது. எதற்கெடுத்தாலும் சந்தேகப்படக்கூடாது, ஸ்திரமாக இருக்க வேண்டும். அவர் என்னோட இருக்கிறார், மௌனமாக இருக்க மாட்டார். வா அக்கறைக்கு போவோம் என்று அழைத்தவர் கரை சேர்ப்பார், ஆலோசனை தருவார், நேர்வழியாய் நடத்துவார் என்பதை திண்ணக்கம் இருக்க வேண்டும். இது காரியங்கள் தாறுமாறாக போனாலும் இதில் உறுதியாய் இருக்க வேண்டும். ஆதியாகமம் 24ஆம் அதிகாரத்தில் ஆபிரகாமின் ஊழியக்காரன் ஆபிரகாமின் கட்டளை பெற்று ஈசாக்கிற்கு பெண் எடுக்கப் போகிறான். முன்ன பின்ன அந்த ஊருக்கு போனது இல்லை, எதுவும் தெரியாது, யாரையும் தெரியாது. அவன் ஜெபிக்கிறான். ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் 42, 43, 44 வசனங்களை வாசியுங்கள். இந்த ஜெபத்தை அவன் இருதயத்தில் சொல்லி முடிக்கும் முன்னே என்ன அடையாளம் கேட்டானோ அப்படியே நடந்தது. காரியத்தை வாய்க்க பண்ணினார். 48வது வசனத்தில் துதித்தான். என்னை நேரு வழியாய் நடத்த வந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று துதித்தான். அதுபோல இந்த இடத்திற்கு போகிறேன், யாரையும் தெரியாது, எங்கே தங்குவது, என்ன செய்வது என்று யோசித்து கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் ஆராதிக்கும் தேவன் உங்களுக்கு முன்னே போய் நீங்கள் தங்கும் இடம், நட்பு, செய்யக்கூடிய காரியங்கள் யாவற்றுக்கு ஏற்பாடு செய்து விட்டார். ஹல்லேலூயா. நம்பி போங்கள், வெட்கப்பட மாட்டீர்கள். நீங்கள் பாக்கியவான்கள். சங்கீதம் 84:12. நியாயாதிபதி புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தில் கிதியோன் தைரியமாக தன்னால் இயன்றதை செய்ய ஆரம்பித்தான். கோதுமையை எடுத்துக்கொண்டிருந்தான். கர்த்தர் இடைப்பட்டார். அவன் கனவிலும் நினையாத அளவிற்கு அவனை தலைவனாக்கினார். ஜெயம் எடுக்க வைத்து காரியத்தை வாய்க்க செய்தார். அவரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிருங்கள். காரியத்தை ஒப்பு கொடுங்கள். நீங்கள் ஆரம்பித்த காரியத்தை அவரிடத்தை ஒப்பு கொடுங்கள், நிறைவேற்றுவார். காரியத்தை ஒப்பு கொடுக்காவிட்டால் என்ன செய்வது தெரியாவிட்டால் உங்களுக்கு தெரிஞ்சதை செய்ய ஆரம்பிக்கும் போது அவரை நினைத்து கொண்டு உதவி கேளுங்கள், வழியை ஒப்பியுங்கள், நடத்துவார். உங்கள் இருதயத்தின் வேண்டுதலை அருள் செய்வார், காரியத்தை வாய்க்க பண்ணுவார். சங்கீதம் 37:4-5. நீங்கள் விரும்பினதாலோ நீங்கள் எடுத்த முயற்சி செய்தனால அல்லங்க, உங்களுக்கு கொடுக்க, நிறைக்க, வெற்றியடை செய்ய அவர் விரும்பிவிட்டார். அவர் கரத்தை தடுக்க யாராலும் முடியாது. காரியங்கள் அனைத்தும் அவராலே வாய்க்கும். சங்கீதம் 62:5. ஜெபிக்கலாம். அப்பா பிதாவே, எங்கள் ஞானம், விவேகம், பணபலம், பராக்கிரமும் அல்ல தகப்பனே, உம்முடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும். உம்மால் எல்லாம் கூடும். நீர் உண்மையுள்ளவர். உம்மோடு நாங்கள் ஒட்டி கொண்டோம். ஆகையால் நாங்கள் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவோம். இயேசுவே நாமத்தில் அறிக்கை செய்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன். ஹல்லேலூயா.